பிரண்டையை கொண்டு போய் வளங்க, அந்த பிரண்டை நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல seyvinai கிடையாது. அந்த பிரண்டை வந்து வளராமல் அப்படியே வந்து அழுகி போச்சு அப்படின்னா அந்த இடத்துல seyvinai உண்டு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த தாவரங்கள் வந்து இதெல்லாம் தெய்வ தாவரங்கள் பேர். மேல்மலையனூர் அல்லது வந்து பிரத்யங்கரா தேவி இந்த மாதிரியான கோயில்களுக்கு அமாவாசை நாளில் போயிட்டு வாங்க. ஏன்னா seyvinai எடுக்கிறது, வைக்கிறது, செய்கிறது இதெல்லாமே வந்து இந்த அமாவாசை டைமில் தான். அப்போ இந்த மாதிரியான கோயில்களுக்கு, உக்ர தெய்வங்கள் கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வரும்பொழுது அது நிவர்த்தி ஆக்கப்படும். பல்லி வந்து ஒரு சில இடங்களில் விழும்போது ஒரு செல்வ நிலையையும், ஒரு சில இடங்களில் விழும்போது ஒரு தரித்திரமான ஒரு சூழலையும் ஏற்படுத்தும். அப்படின்போது தலையில் விழுந்தால் கலகம் அப்படின்னு பேர். சிலைகள் இந்த மாதிரி கையை வைக்கும்போது இந்த அளவுக்கு மேலே சிலைகள் வந்து இதை விட பெரிதாக இருக்கும் பொழுது அதற்கு வந்து நித்திய அந்த அஷ்டமங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்கு. இதற்கு மேலே சிலைகள் வந்து இந்த அளவுக்கு மேலே இருக்கக்கூடாது. நாய்க்குட்டி வீட்டு பூனைக்குட்டி வந்து ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் வந்து அற்பாயில் என்பது நடக்காது. நாய்களுடைய கண்களுக்கு தெரியும் ஒரு சில விஷயங்கள், குழந்தைகளோட கண்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யும். எப்படி அலை இல்லாத கடல் கிடையாதோ அதே மாதிரி பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கை என்பதே அரிது. சோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் எங்க இருக்கு? எல்லா தீர்வுகளை நோக்கி நாம ஓடணுமா? இல்லவே இல்லைங்க. அந்த தீர்வுகள் உங்களை நோக்கி உங்கள் வரவேற்பறைக்கே வருவதுதான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியின் மிகப்பெரிய பிரத்யேகமே. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வாழ்வியல் சந்தேகங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத முடிச்சுகள் ஏதாவது இருந்ததுனாக்கா அது எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக அந்த கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம் இல்லையா? அதற்கான பகுதி தான் இது. இந்த எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக எழுதி அனுப்பிய கேள்விகளை உங்க சார்பாக நான் கேட்க போறேன். அதற்கு தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா துளசி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டில் மணி பிளான்ட் இது மாதிரி செடிகள் வைக்கலாமா, அவை கருகினால் ஏதாவது அபசகுணமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, மணி பிளான்ட் வைக்கலாம். அது வந்து மணியெல்லாம் கொடுக்காது, ஒரு அழகுக்காக வச்சுக்கலாம். மணி பிளான்ட் வந்துட்டு என்னென்னா, மணி பிளான்ட் மட்டும் இல்லை, மற்ற எந்த ஒரு தாவரம், அதாவது துளசி ஆகட்டும், இல்லாட்டி வந்து ஓ பேரே துளசிங்களா, ஸோ ஓகே.
இப்ப அவங்க பேரே துளசி தான், துளசி செடின்னே வச்சுப்போமே.
அப்படின்னும் போது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு செடிகளை வந்து வீட்டில் வளர்க்கும் போது அது கருகி போகிறதுக்கு ஒரு விஷயம் உண்டு, அதை நான் சொல்கிறேன். இதில் மணி பிளான்ட் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாருமே ஒரு பக்கம் ஏற்றி அதை ஆர்ச் மாதிரி கொண்டு வந்து இன்னொரு பக்கம் ஏற்றுவாங்க, இல்லாட்டி ரெண்டு பக்கம் வளர்த்து ரெண்டுமே ஆர்ச் மாதிரி இணைப்பாங்க. அது ஒரு தவறான விஷயம். அது என்னென்னா, எந்த இடத்துல எல்லாம் வந்து மணி பிளான்ட் இருக்கட்டும், இல்லை ஒரு முல்லை கொடியை கூட வந்து இந்த பக்கம் இருந்து ஏற்றி வீட்டோட இந்த பக்கம் அந்த ஆர்ச் மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு வீட்டில் வந்து அந்த கொடிகள் படர்கிறதோ, வெற்றிலை கொடி இந்த மாதிரிலாம் படர்கிறதோ, அந்த இடத்துல வந்துட்டு அந்த லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. அது வந்து புதன் கேது சம்மந்தப்படுறதால லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், திருமணமாகி பிரிஞ்சு வாழ்றது, இந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திடுது. அதனால் வளங்க ஒரே பக்கமாக கொண்டு போங்க மணி பிளான்ட் வளர்த்து, அதை வந்து ஆர்ச் மாதிரி எங்கேயுமே கொண்டு வராதிங்க. ரெண்டாவது, இந்த இடத்துல வந்து வெற்றிலை வச்சேன் காஞ்சி போச்சு, அதே போல் துளசி காஞ்சி போச்சு, இந்த மாதிரி மணி பிளான்ட் காஞ்சி போகுது, ஒரு நல்லா வளர்ந்துட்டு இருந்த செடி ஒரு காஞ்சி கருகல் வருது அப்படின்னாலே அந்த இடத்துல வந்துட்டு கண் திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயமும் seyvinai அப்படின்ற ஒரு விஷயமும் வரும். அந்த இடத்துல இது வந்து கருகும். அதே போல் நான் சொல்லியிருப்பேன், அந்த பிரண்டை வந்து seyvinai இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரண்டையை கொண்டு போய் வளங்க. அந்த பிரண்டை நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல seyvinai கிடையாது. அந்த பிரண்டை வந்து வளராமல் அப்படியே வந்து அழுகி போச்சு அப்படின்னா அந்த இடத்துல seyvinai உண்டு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த தாவரங்கள் வந்து இதெல்லாம் தெய்வ தாவரங்கள் பேர், வெற்றிலை ஆகட்டும், துளசி ஆகட்டும், பிரண்டை, இதெல்லாமே வந்து தெய்வாம்சம் கொண்டது. இது ஒரு இடத்துல கருகுதுன்னா அந்த இடத்துல வந்து நிச்சயமாக செய்வினையோ அல்லது கண் திருஷ்டியோ அல்லது அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு ஏற்கனவே அந்த வீடு இருந்த இடம் ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னால் அந்த இடத்துல ஏதோ ஒரு இறந்து போன நாய்க்குட்டியோ கன்றுக்குட்டியோ அந்த இடத்துல புதைச்சிருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது நம்ம வெற்றிலை பிரசன்னம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் மேல்மலையனூர் போயிட்டு வாங்க, வராகியம்மன் வழிபாடு பண்ணுங்க. உக்ர தெய்வங்கள் வராகியம்மன் வழிபாடு, மேல்மலையனூர் அல்லது வந்து பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரியான கோயில்களுக்கு அமாவாசை நாளில் போயிட்டு வாங்க. ஏன்னா seyvinai எடுக்கிறது, வைக்கிறது, செய்கிறது இதெல்லாமே வந்து இந்த அமாவாசை டைமில் தான். அப்போ இந்த மாதிரியான கோயில்களுக்கு, உக்ர தெய்வங்கள் கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வரும்பொழுது அது நிவர்த்தி ஆக்கப்படும். ஒரு 3 அமாவாசை நான் சொல்லுவேன், ஒரு அமாவாசை போயிட்டு வந்து அதுக்கப்புறம் யாரும் போகல, ஏன்னா நிவர்த்தி ஆயிடுச்சு சார், எங்களுக்கு இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணுறது நல்லது மேம்.
துளசிமா மிக்க நன்றி சார். அடுத்ததாக முகிலவன் அப்படிங்கிறவங்க புதுக்கோட்டையிலேருந்து கேட்டிருக்காங்க, தலையில் பல்லி விழுந்தால் அபசகுணம் என்று சொல்கிறார்களே, இறப்பு நேரும் என்று சொல்கிறார்கள், பயமாக இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு.
ஓகே, பல்லி அப்படின்னும் போது வீட்டில் வீட்டில் ஆகட்டும் இல்லை ஏதோ ஒரு மோட்டார் ரூமில் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நம்ம கதவு தழுவும்போது திடீர்னு வந்து தலை மேலே விழுந்துரும். அப்போ தலை மேலே விழுந்தால் வந்து அதாவது பல்லி விழும் பலன்கள் அப்படின்ட்டு இருக்கு. பல்லி வந்து ஒரு சில இடங்களில் விழும்போது ஒரு செல்வ நிலையையும், ஒரு சில இடங்களில் விழும்போது ஒரு தரித்திரமான ஒரு சூழலையும் ஏற்படுத்தும். அப்படின்போது தலையில் விழுந்தால் கலகம் அப்படின்னு பேர். அப்போ குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு கலவரம், திடீர்னு வந்து சொத்து பிரச்சனையோ இல்லை கணவன் மனைவி பிரச்சனையோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே கலகம் உருவாகுது அப்படின்றது அர்த்தம். அப்போது பல்லி விழும் இடத்துக்கு தகுந்த போல இந்த மாதிரி ஒரு தவறான இடங்களில் விழுது அப்படின்னும் போது நீங்கள் உடனே குளிச்சுட்டு பக்கம் இருக்கிற விநாயகர் கோயிலில் போய் கும்பிட்டு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 15 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள பள்ளி கோயில் அப்படின்னு சொன்னால் தான் அந்த இடத்துல தெரியும். ஆனால் வரதராஜ பெருமாள் கோயில் அது. அந்த இடத்துல தங்க பல்லி வெள்ளி பல்லி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு பல்லி வந்து பல்லியோடைய இருக்கும் சிம்பல் இருக்கும். அதை வந்து நீங்கள் தொட்டு கும்பிட்டு வந்தோம்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்ட்டு பஞ்சாயத்தில் போட்டிருக்கு. இதை ஃபாலோ பண்ணாலே போதுமானதுங்க.
ஓகே ஐயா, நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக சத்யா அப்படிங்கிறவங்க மும்பையிலேருந்து கேட்டிருக்காங்க, இறைவனை சிலை வடிவாக வழிபடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறைவனை சிலை வடிவாக வழிபடலாமா அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இவங்க வீட்டுல வச்சு சிலையை வழிபடலாமாங்கிற சந்தேகத்துல சத்யா கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேர்ல நீங்க உங்களுடைய கேள்விகளை இன்னும் கொஞ்சம் தெளிவா அமைச்சீங்கன்னாக்கா பதில் சொல்றதுக்கு ஏதுவாக இருக்கும்.
ஓகே, இதில் என்ன ஒரு விஷயம்னா, சிலைகளை வந்து வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்னும் பொழுது சிலைகள் இந்த மாதிரி கையை வைக்கும்போது இந்த அளவுக்கு மேலே சிலைகள் வந்து இதை விட பெரிதாக இருக்கும் பொழுது அதற்கு வந்து நித்திய அந்த அஷ்டமங்களெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது. இதற்கு மேலே சிலைகள் வந்து இந்த அளவுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதில் குறிப்பாக சிலைகள் வந்துட்டு பீங்கானில் இருக்குன்னா அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு காட்சி பொருளாக பொம்மை பொருளாக ஷோகேஸில் தான் வைக்கணும். அதே போல் இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது, பீங்கானில் இருக்குது, மரத்தில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் காட்சி பொருளாக தான் வச்சுக்கணும். நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிறீங்கன்னும் போது அது வந்து கல்லில் கருங்கல்லில் இருந்தாலும் ஓகே. அதே போல் பஞ்சலோகம் அல்லது அந்த வெண்கலம் இதுலெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு மேலே வச்சு வழிபட வேண்டாம். வச்சு வழிபடுறதா இருந்தால் நீங்கள் வந்து நித்திய அனுஷ்டானங்களை வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ணணும். ரெகுலராக வந்துட்டு காலை மாலை வந்து பூஜைகள் செய்ய வேண்டும். ஒரு வெண்கல தட்டில் வச்சு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், இந்த மாதிரி இளநீர் அபிஷேகம் இதெல்லாமே வந்து ரெகுலராக செய்யணும். நீங்கள் இந்த அளவுக்கு மேலே நான் வந்து ஒரு இவ்வளோ சைஸ் வச்சு 6 அடி 1 அடியில் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இல்லை சார் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை சூழலில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு போது சின்ன சிலையாக வச்சுக்கோங்க. நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் ஏதாவது இந்த பிரதோஷத்துக்கு இந்த மாதிரியான டைமில் வந்து ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் பூஜை பண்ணால் போதுமானதுங்க.
தெளிவான விடைகள் கொடுத்தீங்க சார். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக சச்சின் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டில் நாய்க்குட்டி பூனைக்குட்டி வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சச்சின்.
தாராளமாக வளர்க்கலாங்க. இது வந்து ஒரு பரிகாரமாகவே நம்ம பார்க்கணும். நாய்க்குட்டி பூனைக்குட்டி வந்து ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் வந்து அற்பாயில் என்பது நடக்காது. நாய்களுடைய கண்களுக்கு தெரியும் ஒரு சில விஷயங்கள், குழந்தைகளோட கண்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், பூனைகளோட கண்கள், பசுமாடு வந்து படுத்துட்டு இருக்க பசுமாடு பார்த்தீங்கன்னா திடீர்னு எந்திரிச்சு நிற்கும். இதெல்லாம் நானே லைவாக பார்த்துருக்கேன். குழந்தை, என் தங்கச்சியோட குழந்தை, நான் ஒரு பர்டிகுலர் டியூரேஷனில் வந்து குழந்தைய நான் உட்காந்துட்டு வச்சுட்ருக்கேன். ஒரு இருட்டு கட்டுற நேரம் 6 மணி 7 மணி இருக்கும், யாரும் இல்லை, எல்லாமே வெளியில் போயிருந்தாங்க. நான் வெளியே உட்காந்துட்டு கரண்ட் இல்லை அந்த டைமில் வெளியே உட்காந்துட்டு இருக்கேன். அந்த குழந்தை சொல்லுதுங்க எனக்கு, அந்த வாய் திரும்ப மம்மா அது அது அப்படின்னு. அந்த இடத்துல பார்த்தா எதுவுமே இல்லை. அந்த நான் திரும்பி பார்க்கும்போது குழந்தை கொஞ்ச நேரம் அமைதியாகுது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது அது குழந்தைகளோட கண்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். நாயோட கண்கள், நாய் திடீர்னு எழுந்திரிச்சு ஏதோ ஒரு திசையை பார்த்து குலைக்கும். அந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னா எதுவுமே தெரியாது. அப்போது அந்த இடத்துல வர்ற நெகட்டிவான விஷயங்கள் நாய் பூனை இருந்துச்சுன்னா அது வந்து கண்டுபிடிச்சிரும். இன்னொன்று ஃபிஷ் டேங்க்கு, ஃபிஷ்ஷு வந்து வளர்க்கலாம். அப்போ நாய் பூனை இருக்குதுன்னும் போது நம்மளுக்கு வரக்கூடிய ஆயில் பிரச்சனையை அந்த நாயோ பூனையோ எடுத்துக்கும். திடீர்னு இறந்துடும். நான் சொல்லுவோம் ஒரு சிலருக்கு, உங்கள் வீட்டில் நாய் வளர்த்தா இறந்துரும், இல்லை ஓடி போயிடும் அடிக்கடி. ஆமாம் சார், நாயே நிற்க மாட்டேங்க சார் அப்படின்வாங்க. அப்போ நாய் அடிக்கடி இறந்துடுது ஓடி போகுதுன்னா நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை விஷயத்தை அதை எடுத்துக்குது. அப்போ நாய் பூனை வளர்க்கலாம் தாராளமாக. அதே போல் ஃபிஷ் டேங்க் அப்படின்னு வைக்கும்போது அதை வீட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயே வைக்கிறது நல்லது. எப்பவுமே அது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதமாக நார்மலாக சுற்றிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு ஆகாதவங்க, அதாவது நம்மளுக்கு தெரியாது அவங்க என்ன அலைகள் வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது மட்டும் அந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் வந்து டேங்க்கில் இடிச்சுக்கும், டப்பு டப்புன்னு இடிச்சுக்கும், வேகமாக அலையுங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது டூ வீலரில் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு லாரிக்காரன் பிரேக் போட்டோம், நம்ம போய் முட்டி அந்த முட்டை ஒரு ஸ்டேஜில் போயிட்டு அந்த இடத்துல வந்து திடீர்னு பிரேக் போட்டு தப்பிச்சு வருவோம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மாசமா நல்லா இருந்த ஃபிஷ் வந்து 2 ஃபிஷ் அந்த இடத்துல உயிர் விட்டுருக்கோம், இறந்துருக்கும். அப்போ நம்மளுக்கு வர்ற விஷயங்களை இந்த மீன் தொட்டி ஆகட்டும், பூனை நாய் அப்படின்றது ஏற்றுக்கும். அப்போ நிச்சயமாக இப்போ வீட்டில் பூனை நாய் இருக்கும்போது மனித உயிர்கள் அங்கே காக்கப்படுகிறது. தாராளமாக வளர்க்கலாம் மேம்.
அதே மாதிரி பறவைகள் சார்,
பறவைகள் இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. இதில் வந்து பறவைகளை வந்து கூட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. இதை பற்றி நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் பேசணும். ஸோ அதனால் பறவைகள் என்னுடைய கருத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு தென்மேற்கு அப்படின்ற வாஸ்து ப்ராப்ளம் இருக்கும்போது ஒரு சிலரை வளங்கன்னு சொல்லுவோம், ஒரு சிலர் இந்த இடத்துல இது வேண்டாங்கன்னு சொல்லுவோம். அதனால் பறவைகள் வளர்க்குறது அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வடமேற்கு ப்ராப்ளம் வந்துடும். அப்போ அந்த இடத்துல வந்து திடீர் விபத்துகள், கேன்சர் இந்த மாதிரியான விஷயம், திருட்டு போகிறது, ஃபயர் ஆக்சிடென்ட்டு இதெல்லாமே வரும். பறவைகளை கூண்டில் அடைத்து வளர்க்காதீர்கள். அதுவாக வந்து அடையுது அப்படின்னும் போது நீங்கள் அந்த இடத்துல வாஸ்துவும் ஜோதிடம் ரெண்டும் பார்க்குறது ஒரு சிறப்பான விஷயம். கூண்டில் அடைத்து மட்டும் தயவு செஞ்சு வளர்க்காதீங்க. நாய் வளர்த்தாலையும் கூண்டில் அடைச்சு வளர்க்காதீங்க. நீங்கள் கட்டி வச்சு வளங்க, இல்லை விட்டு வளங்க. கூண்டில் அடைத்து நாய், பூனை, பறவைகள் கூண்டில் அடைத்து வளர்க்கவே கூடாது. அதுவாக வந்து அடையுதுன்னும் போது நம்ம ஜோதிடம் வாஸ்து பார்க்க வேண்டும். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் மேம்.
இதை பத்தி நம்ம நிச்சயமா ஒரு தனி எபிசோடே பண்ணணும் சார்.
ஆமாம் ஆமாம்.
மிக்க நன்றி உங்களுடைய கேள்விக்கு சார். அடுத்ததாக அபிநயா அப்படிங்கிறவங்க தஞ்சாவூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
வீட்டில் பணப்பெட்டி எந்த திசையில் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், பணம் நிறைய வேண்டும் ஐயா அப்படின்னு போட்டிருக்காங்க.
பணம், காசு காசு, பணம், துட்டு, மணி எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் பணம்.
அபிநயா.
சூப்பர் கேள்வி இது. இதில் வந்து என்னென்னா பணப்பெட்டி, பண சட்டின்னு நம்ம ரெண்டு விஷயமா பார்க்கலாம். பணப்பெட்டி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேக்கு மரத்தில் வைங்க, அந்த மரம் இந்த மரம் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பணம் தேக்கி வைக்கும், தேக்கு மரம் தேக்கி வைக்கும். அது வந்துட்டு அது கூட ஒரு சில மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். தென்மேற்கு பகுதியில் வைக்கணும், தென்மேற்கு பகுதியில் பணத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பண சட்டின்ற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். பணப்பெட்டியை ஃபஸ்ட்டு முடிச்சிடும். பணப்பெட்டி வந்துட்டு நிச்சயமாக அது வந்துட்டு அதுக்கும் ஒரு அளவுகள் இருக்கிறது. இந்த அங்குலத்தில் தான் இருக்கணும், இந்த அடிகளில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த அளவுகள் அந்த அங்குலங்களில் வந்து பார்த்து தான் நான் செய்யணும். அது எனக்கு அளவுகள் சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து அளவுகள் வந்துட்டு அவர்களுடைய இதை பொறுத்து 2 அங்குலம் 4 அங்குலம் இந்த மாதிரிலாம் அங்குலங்களில் கணக்கு இருக்குது. அதே போல் அடிகளில் கணக்கு இருக்குது. அதை நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தேக்கு மரப்பெட்டி இப்போதைக்கு பயன்படுத்துங்க. ஃப்யூச்சரில் வந்து நான் சொல்கிறேன் ஒரு சில மரப்பெட்டிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். தேக்கு மரப்பெட்டிகளில் நீங்கள் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 பாக்கு, 9 வந்து இந்த ஆற்று மணலில் கிடைக்கிற சிற்பிகள், அதே போல் 9 தாமரை விதைகள், இந்த மாதிரி ஒரு சில 9 விஷயங்களை 9 9 அந்த பெட்டியில் வச்சு நீங்கள் பணம் அதில் எப்பவுமே இருக்கணும். எப்பவுமே ஒரு டினாமினேஷனில் இன்றைக்கி வந்துட்டு 500 ரூபா தான் பெரிய பணம் அப்படின்னும் போது அந்த 500 ரூபாயாவது எப்பவுமே இருக்கணும். முடிஞ்ச 500 ரூபா கட்டு வைங்க, இல்லை 500 ரூபா அதில் இருக்குங்க. ஒத்தது ஒத்ததை ஈர்க்குன்னு பேர். அப்போ பணம் ஈர்க்கும். அதை வந்து தென்மேற்கு மூலையில் வைக்கணும். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இது வரைக்கும் யார் சொன்னாங்களா இல்லையான்னு தெரியாது. பண சட்டி அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த மண் பானையில் வர்ற சட்டியை வந்துட்டு நீங்கள் சிவப்பு துணி போட்டு மூடி தென்மேற்கு பகுதியில் வச்சு அதில் வந்து பணத்தை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. பணத்தை வந்து கொட்டணும். அதில் வந்து பணத்தை வந்து நீங்கள் கொட்டி வைக்கணும். மீன்ஸ் அந்த நோட்கள் எல்லாம் வந்து அப்படியே தாழ்வில் இப்படி கொட்டி வச்சு அது மேலே சிவப்பு வந்து துணியை வச்சு தென்மேற்கு மூலையில் வைங்க. தொழில் நல்லாயிருக்கும், பணம் நிறைய வந்து கொட்டும். ஸோ இது பண பெட்டி, பண சட்டி ரெண்டு விஷயம் தென்மேற்கு தான், தென்மேற்கு பகுதியில் தான் வச்சு நீங்கள் பணத்தை சேவ் பண்ணுறது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்.
ஆஹா, உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு கேள்வி கேட்டீங்க, அதற்காக ஸ்பெஷல் thanks sir. அடுத்ததாக சரோஜினி தமிழரசி அப்படிங்கிறவங்க குடியாத்தம்ல இருந்து கேட்டிருக்காங்க சார். அவங்க என்ன கேக்குறாங்கனாக்க, எவ்வளவு தடவை எக்ஸாம் எழுதினாலும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க தான் ஐயா வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதில் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னா அப்போ அரசு வேலைக்கான ஒரு எக்ஸாம். அப்போ அரசு வேலை அப்படின்னாலே வந்துட்டு இவங்க ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்று வந்துட்டு டெய்லி கம்பல்சரி சூரியனை கும்பிடணும். அரசு, அரசியல், மருத்துவம். அரசுனாலே அங்கே சூரியன் தான். டெய்லி கம்பல்சரி சூரியனை கும்பிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னால் எந்திரிக்கணும் ஒன்று. ரெண்டாவது டெய்லி சூரியனை கும்பிடணும். அது 8 மணியோ 10 மணியோ டெய்லி சூரியனை கும்பிடணும். அடுத்து சூரியனுக்கானது வந்து கோதுமை அப்படின்னு பேர். அதில் வந்து கோதுமையில் அல்வா செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். கோதுமையில் அல்வா செய்து ரெண்டு விஷயம், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், கோவில் அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், கோவில் அர்ச்சகர்கள், இவர்களுக்கு கோதுமையில் அல்வா செய்து அவர்களுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு, உங்கள் கையால் செய்து நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் இம்மிடியட்டாக வேலை வாங்குவீங்க. இதை நான் வந்து கண் கூட பார்த்த ஒரு விஷயம். நான் சொல்லி அவங்க செஞ்சு 45 வயசில் வந்து ஆசிரியர் பணி வாங்கினாங்க. ஸோ அப்போ ரெண்டே விஷயம் தான், டெய்லி சூரியனை வழிபடுங்க. 5 மணிக்கு சூரியன் உதயத்துக்கு முன்னால் எழுந்திரிங்க. அடுத்து சூரியனுக்கான அந்த கோதுமையில் அல்வா செய்து ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, அரசு வேலையில் வெற்றி பெறுவீங்க.
நிச்சயமா செய்யுங்க. கூடிய விரைவிலேயே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கங்கள் மூலமா அதற்கு தீர்வுகளும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, இதே மாதிரி உங்க வாழ்க்கை பிரச்சனை, உங்க மனதில் இருக்கும் சந்தேகங்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.